மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மனசாட்சிக்குள் வாரும். ஆண்டவரே, ஒவ்வொரு மனிதனுக்கும் மனசாட்சி என்ற ஒரு அருமையான ஆற்றலை நீர் அளித்திருக்கின்றீர். இந்த மனசாட்சி ஒவ்வொரு மனிதனையும் அவர் சிந்திப்பது, அவர் செயல்படுவது, அவர் போகின்ற பாதை, அவரது வாழ்க்கை பாணி ஆகியவற்றை சரி என்றும் அவை தவறாக அமையும்போது இது தவறு என்றும் எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றது. சில வேளைகளில் நாங்கள் தவற்றிலே நீடித்திருக்கும் போது எங்கள் உள் மனதிலே அது எங்களை குத்தி காட்டி அந்த தவறிலிருந்து வெளிவர எங்களுக்கு அது உதவி செய்கின்றது. ஆனால் ஆண்டவரே, தீய பழக்கங்களை நாங்கள் நிலைத்திருப்பதினால், அடிக்கடி தீய குணங்களை நாங்கள் எங்கள் உள்ளத்திலும் வாழ்விலும் வளர்த்து கொள்வதனால் அந்த மனசாட்சி மழுங்கடிக்கப்படுகிறது என்பதையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். தீமையிலேயே நிலைத்திருக்கின்ற ஒருவனுக்கு தான் செய்வது தீமை என்று யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழலிலே தன் மனசாட்சியும் அவன் கவனிப்பதில்லை. அப்போது அவன் மனசாட்சியும் அதை சுட்டிக்காட்ட இயலாத நிலைக்கு வந்துவிடுகிறது. அதையே மழுங்கடிக்கப்பட்ட மனசாட்சி என்று நாங்கள் கூறுகிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலே உலகெங்கும் தீமைகள் பெருகி வருகின்ற சூழலிலே பல பேர் பலவிதமான தீமைகளிலும் அடக்குமுறைகளிலும் அடுத்தவர்களுக்கு தீமை செய்து தான் பிழைப்பு தேடுவதிலும் ஈடுபட்டிருக்கின்ற இந்த காலத்திலே இவர்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா என்று மனிதர்கள் சொல்லுகின்ற இந்த வேளையிலே எங்கள் மனசாட்சிக்குள் வாரும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். எங்கள் மனசாட்சியை மீண்டும் நீர் வலுப்படுத்தி சரியானவற்றை அது எங்களுக்கு சுட்டி காட்டவும், அந்த மனசாட்சியின் குரல் வலிமையாக இருந்து எங்கள் மனம், எங்கள் அறிவு அந்த மனசாட்சிக்கு பணிந்து தீமையை விட்டு நன்மை செய்யும் ஆற்றலை திரும்ப பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு ஆற்றல் அளிக்க ஆண்டவராகிய இயேசுவே வாரும். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மனசாட்சிக்குள் வாரும்.